இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்தே இல்லாமல் நம்ம தோசைக்கு மாவரைச்சி வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு சுத்தமாக உளுந்து தேவையே இல்லை. வெறும் வெந்தயம் மட்டும் போட்டு நம்ம இதை அரைக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு என்ன ஏதுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து இந்த 200 படி உலக்கு, அதால் 4 எடுத்துக்க போகிறேன். இது உங்களுக்கு 200 படி உலக்கு, இதால் 4 எடுத்துக்க போகிறேன். ரேஷன் அரிசி தான் இது. நம்ம ரேஷனில் வாங்குகிற இட்லி அரிசி, குண்டு குண்டாக இருக்கும்ல, அந்த இட்லி அரிசி தான். இதால் இப்போ 4 எடுத்து அளந்துக்க போகிறேன். இப்போ 1 போட்டிருக்கேன், 3 நான் அளந்து வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். 2, 3, இது 4. மொத்தம் 4 போட்டிருக்கேன். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 200 படி உலக்கு, காப்படின்னு சொல்கிறது. இதால் 4 போட்டிருக்கேன் நான். இதுக்கு வெந்தயத்தோட அளவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த ஸ்பூனால் நான் 4 போட்டிருக்கிறதுனால 4 ஸ்பூன் வெந்தயம் போட போகிறேன். நீங்கள் கொஞ்சம் சின்ன ஸ்பூனாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா 4க்கு 5 ஸ்பூன் போட்டுங்க. இந்த ஸ்பூன் வந்து நார்மல் சைஸாக இருக்கும். அதில் நான் 4 போட்டுக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவால் 4 போட்டுக்க போகிறேன். 2, 3, 4. 4 கரெக்டாக இந்த ஸ்பூனால் 4 போட்டிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ஸ்பூன் அளவு இருந்துச்சுன்னா 4 போட்டுக்கோங்க. இதை விட கொஞ்சம் ஸ்பூன் சின்னதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா 5 போட்டுக்கோங்க. இல்லை பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 3.5 போட்டுக்கோங்க. அதுதான் அளவு. இதால் 4 போட்டிருக்கோம். இப்போ இது ஊற வச்சுட்டு வெந்தயம் வந்து நல்லா ஊறட்டும். 4-5 மணி நேரம் நல்லா ஊறுனுச்சுன்னா நல்லா பொது பொதுன்னு வெந்தயம் நல்லா சாஃப்டாக அரைக்கிற மாதிரி வெந்து ஊறி வரும். நம்ம அதை கிரைண்டரில் போட்டு அரைச்சோம்னா நல்லா வெந்தயம் வந்து உளுந்து மாதிரி நல்லா புசு புசுன்னு நல்லா கிளம்பி வரும். இப்போ ரெண்டையும் நம்ம கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டேன் நான். கழுவிட்டு ஊற வச்சிட்டேன். வெந்தயத்துலேயும் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். இப்போ இது ரெண்டும் நல்லா ஊறட்டும். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊறட்டும். ஊறினோன்னே நம்ம அரைக்கிறப்ப நான் காட்டுறேன். பாருங்கள், வெந்தயம் நல்லாவே ஊறிடுச்சு. குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊற வைங்க. அப்போ தான் வெந்தயம் நல்லா ஊறி உங்களுக்கு வந்து மாவு கிளம்பி வரும். 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா மாவு அந்தளவு கிளம்பியே வராது. இப்போ இதுவும் நல்லா ஊறிடுச்சு, அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை கிரைண்டரில் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது ஃபஸ்ட்டு மசியட்டும். நல்லா மசிஞ்சு கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து உளுந்து எப்படி அரைப்போமோ அதே மாதிரி அரைப்போம். நல்லா உப்பி வரும்.
இப்போ 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம், ஓடிக்கிட்டே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்த்துட்டு தண்ணி தெளிச்சுக்குவோம் நம்ம. பாருங்கள், ஊற்றின தண்ணியில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் வலிச்சு விட்டுட்டு தண்ணி தேவை இருந்ததுன்னா கொஞ்சம் தெளிச்சுக்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மசிஞ்சு மேலே வர்றப்ப நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு இருக்குது, அதனால் இப்போ நான் தண்ணி தெளிக்கலை. இந்த தோசை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி உள்ளது, அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீட்டாக இருக்கிறவங்க, ஹீட் பாடி உள்ளவங்க, உட்காந்தே வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது அடிக்கடி இந்த தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சம் தண்ணி சுண்டி அரைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், இது போதும். இதில் திரும்ப அரைச்சி நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம திரும்ப தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மசிஞ்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்தயம் உளுந்து மாதிரி நல்லா அரைச்சி பொங்கி வருதுன்னு. இன்னும் நல்லா பொங்கி வரும். அந்த அளவுக்கு நம்ம வெந்தயம் நல்லா நைஸாக ஆகிற அளவுக்கு தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கிட்டே இருப்போம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வருதுன்ட்டு. இன்னும் ஆனால் அரையணும். நம்ம தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சோம்னா இன்னும் வெந்தயம் நல்லா உப்பி வரும். உப்பி வர்றப்ப தோசை வந்து நல்லா சாஃப்டாக பன்னு மாதிரி இதாக ஊற்றலாம். இன்னும் நம்ம வெந்தயம் மசியலை, தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைப்போம். பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. வெந்தயமும் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். போட்டது 4 ஸ்பூன் தான், ஆனால் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு. இதோட நம்ம வெந்தயத்தை அள்ளிடலாம். பாருங்கள் நல்லா பந்து மாதிரி இருக்குது. இப்போ அள்ளிடலாம். ஃபுல்லாக அள்ளியாச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் மாவு. அடுத்து அரிசி போட்டு அரைக்க வேண்டியது தான். அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டுக்கலாம். இல்லை எல்லா அரிசி போட்டுட்டு காட்டுறேன். இல்லை எல்லா அரிசியும் போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டேன். இதில் இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது தண்ணி ஊற்றுறதுனால அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஃபுல்லாக மசிஞ்சதுக்கப்புறம் அள்ளுறப்ப உங்களுக்கு காட்டுறேன். ஊற்றின தண்ணியிலே நல்லா மசிஞ்சிருச்சு. இன்னொரு 5 நிமிஷம் ஓடுனுச்சுன்னா நம்ம அள்ளிடலாம். இப்போ ஃபுல்லாக நல்லா மாவு மசிஞ்சிருச்சு. இனி அள்ளிட வேண்டியதான். அள்ளிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக அள்ளி முடிச்சாச்சு. பாருங்கள் எல்லாமே அள்ளி இதில் போட்டாச்சு. இனி மாவை வந்து நம்ம கலந்துட வேண்டியதான். கலந்து முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். மாவு ஃபுல்லாக கரைச்சி எடுத்து வச்சாச்சு. நல்லா பாதி அளவுக்கு இருக்குது. இது நைட்டு ஃபுல்லாக புளிச்சு வரட்டும். காலையில் உங்கள்கிட்ட தோசை ஊற்றி காட்டுறேன்.
பாருங்கள், அரைச்சி வச்ச மாவு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு நேற்று உங்கள்கிட்ட காமிக்கிறப்ப அரைக்கி கம்மியாக தான் இருந்தது. இப்போ எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா பொங்கி வெறும் வெந்தயம் மட்டும் போட்டு அரைச்சது இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு இட்லி கூட ஊற்றலாம். இட்லியும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தோசைக்குன்னு தான் இந்த மாவை அரைச்சிருக்கோம். ஆனால் இப்போ வந்து பொங்கி வந்த அந்த இதோடு நீங்கள் இட்லியும் ஊற்றலாம். நான் உங்களுக்கு இதில் இட்லியும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். மாவு தண்ணியாகவும் இல்லை, நல்லா கெட்டியாக இருக்குது. இட்லியும் ஊற்றலாம் நீங்கள். இட்லியும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், பந்து போல் புசு புசுன்னு இருக்கும். இதில் உங்களுக்கு இட்லியும் நான் ஊற்றி காட்டுறேன், தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள்.
இட்லி ஊற்றி வச்சாச்சு பாருங்கள். நல்லா வெந்து எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து தோசை பார்க்கலாம்.
இந்த தோசையை நீங்கள் மூடி போட்டு ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் மூடி போட்டு ஊற்றி பால் ஊற்றி நீங்கள் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும் இது. இல்லை மாவு கம்மியாக ஊற்றி மொறு மொறுன்னு ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். எந்த மாதிரி வேணாலும் ஊற்றலாம், இது நல்லாயிருக்கும். நான் இப்போ ஃபஸ்ட்டு மொத்தமாக ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஆப்பமும் நீங்கள் இதில் ஊற்றலாம். பணியாரம் இந்த மாதிரி எந்த இது செய்யணுன்னாலும் இந்த மாவில் நீங்கள் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பம் சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக மேலே வந்து சாஃப்டாக மாவு வந்து இப்படி ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு. இப்போ வந்து கல் தோசை மாதிரி ஊற்றிருக்கோம். அடுத்தது உங்களுக்கு மொறு மொறுன்னு இதே மாவில் எப்படி ஊற்றுறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. கருகெல்லாம் ஒன்றும் பண்ணலை, தோசை கல்லில் ஒட்டவும் இல்லை, நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இந்த தோசையை எடுத்துகிட்டு அடுத்து உங்களுக்கு மெல்லிஸாக மொறுமொறுன்னு வர்ற மாதிரி தோசை ஊற்றி காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ நைஸாக வேணாலும் இதை ஊற்றலாம். நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக வரும். நல்லா மொறுமொறுன்னு வரட்டும், திருப்பி போட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ மொறுமொறுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. இந்த பக்கமும் வேகட்டும். பாருங்கள், அந்த பக்கமும் வெந்துருச்சு. நல்லா எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு வெந்திருக்குங்கிறத பாருங்கள். அழகாக மடித்து எடுத்து வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா கல் தோசை மாதிரியும் ஊற்றலாம். மொறு மொறுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எப்படி பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு இருக்குன்னு. தோசை பிய்யாது, ஒன்றும் பண்ணாது, கல்லில் ஒட்டாது, எதுவுமே செய்யாது. நல்லா சாஃப்டாக இருக்கும். வெந்தய வாசமோ வெந்தய கசப்பு எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவுலேயே உங்களுக்கு இட்லியும் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.